பார்த்திருந்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பகவான் தோன்றுகிறார். பகவான் நரசிம்மரா தோன்றுறார் அப்படின்னா பகவான் கிட்ட போய் தேவர்கள்லாம் பிரார்த்தனை பண்றாங்க. இந்த மாதிரி எங்களை வந்து ஹிரண்யகசிபு வந்து பயங்கரமா வந்து கொடுமைப்படுத்துறான், எங்களுக்காக இந்த உலகத்தை தோன்றி அந்த ஹிரண்யகசிபுவை எப்படியாவது வதம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சோ பகவான் உடனே தோன்றல, பகவான் உடனே அவதாரம் பண்ணல. அவர் சொன்னார், நீங்க எல்லாரும் காத்துட்டு இருங்க, நேரம் வர வரைக்கும் காத்துட்டு இருங்க, நேரம் வந்தா தானா அவனே அழிஞ்சு போயிடுவான் அப்படின்ற விஷயத்த சொல்றார். சொன்ன உடனே தேவர்களுக்கெல்லாம் ஒரு விதமான மனசங்கடம் ஏற்படுது. ஏன்னா அவங்க சொல்றாங்க, நேரம் வரும் அவன் அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொல்றதுக்காக நான் உங்ககிட்ட வரணும் அப்படின்ற அவசியம் இல்லையே, நேரம் வந்து அவனே தானே அழிஞ்சிட போறான், அதுக்கு நான் உங்ககிட்ட வரணும் அப்படின்ற அவசியம் இல்லாம போயிடுவேன். உண்மையில அவன் எப்பதான் அழிய போறான் அப்படின்ற விஷயத்தை கேட்கும் பொழுது அப்ப பகவான் சொல்றார், எப்ப அவன் என்னுடைய பக்தனான பிரகலாதனை தொடுறானோ அப்ப அவன் அழிஞ்சு போயிடுவான் அப்படின்ற விஷயத்த சொல்றான். அப்ப அவனை நானே வந்து அழிச்சிருவேன். அவனுக்கு வந்து பிரம்மதேவன் வரம் கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, சிவபெருமானே அவனை வந்து பாதுகாத்தாலும் பரவாயில்ல, எந்த தேவர்கள் அவனை பாதுகாத்தாலும் நான் அவனை என்ன பண்றேன், கண்டிப்பா வதம் பண்ணி அவனை அழிச்சிருவேன்னு சொல்லி சொல்றான். அப்ப பகவான் என்ன சொல்றார், என்னுடைய பக்தனான பிரகலாதனை எப்ப தொடர்றானோ அப்ப அழிச்சிருவேன்னு சொல்லி சொல்றான். அப்ப தேவர்கள்லாம் கேட்கிறாங்க, ஏன் அந்த பிரகலாதனுக்கு மட்டும் அவ்வளவு முன்னுரிமை, நாங்கெல்லாம் பக்தர்கள் கிடையாதா, நாங்கெல்லாம் கேட்டா அந்த ஹிரண்யகசிபு அழிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப பகவான் சொல்றார், உண்மையில பக்தன் அப்படின்னா அவனுடைய குணம் எப்படிப்பட்ட குணமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதன் உதாரணம் சொல்றார். ஒரு பக்தன் அப்படின்னா எப்படி இருப்பான் அப்படின்றதுக்கு பகவானே நேரடியாக உதாரணம் சொல்றார். அவர் சொல்றார், இப்ப தேவர்களாகிய நீங்கள் என்ன பண்றீங்க, உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தா என்ன பண்றீங்க, எல்லாரும் ஓடி வந்துட்டீங்க, ஓடி வந்து என்கிட்ட பிரார்த்தனை பண்றீங்க, எப்படியாவது ஹிரண்யகசிபுவை அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தோடனே என்னோட எதிரி அழிஞ்சு போகட்டும், என்னுடைய எதிரி அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றீங்க. இது உங்க குணம். பட் பிரகலாதன் எப்படி இருந்தான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிரகலாதன் எப்படி இருந்தான் அப்படின்னா, தன்னை தன்னுடைய அப்பா கொல்ல முயற்சி பண்றாரு, தன்னுடைய கையாலே கொல்ல முயற்சி பண்றாரு. அப்படி முயற்சி பண்ணும் பொழுதும் பிரகலாதன் என்ன பண்ணவே இல்லை, ஒரு நாள் கூட பகவானே என்னை காப்பாத்து, பகவானே என்னை காப்பாத்து, எங்க அப்பா என்னை வந்து அழிக்க வர்றார், என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை கூட பகவான் கிட்ட என்ன பண்ண கிடையாது, அவன் என்னைக்கும் வேண்டுனது கிடையாது, தனக்காக என்னைக்கும் வேண்டுனது கிடையாது. அது மட்டும் இல்லாம அவன் என்னைக்கு ஒரு நாள் கூட எங்க அப்பா என்னை கொடுமைப்படுத்துறார், எங்க அப்பாவை என்ன எப்படியாவது சாகடிச்சிருங்க, எங்க அப்பாவை அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பாவுக்காக அவன் என்னைக்கும் அப்படி தன்னுடைய எதிரிய தன்னுடைய அப்பாவை நினைச்சதும் கிடையாது அப்படின்னு விஷயம் சொல்றான். அப்படின்னு என்ன அர்த்தம், ஒரு பக்தர் யாரையுமே எதிரியா நினைக்கிறது கிடையாது. தனக்கு ஒருத்தர் துன்பமே தந்தாலும், தன்னை ஒருத்தர் வந்து கொல்லவே வந்தாலும் அவரை எதிரியா நினைக்கிறது கிடையாது. ஒரு பக்தருடைய குணம் அப்படிப்பட்ட குணம் அப்படின்னு சொல்றார்.
ஒரு பக்தருடைய மிக முக்கியமான குணம் என்ன அப்படின்னா, அத்வேஷ்டா சர்வபூதானா மைத்திர கருண ஏவச்ச நிர்மமோ நிரகங்காரா சமதுக்க சுகக்ஷமி அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றார். அத்வேஷ்டா அப்படின்னு சொல்லி சொல்றார். அத்வேஷ்டா அப்படின்னா அவன் யாரையும் யார்கிட்ட துவேஷம் காட்டுறது கிடையாது. துவேஷம் அப்படின்னா எதிர்ப்பு, எதிரி அப்படின்றத விஷயத்தை யார்கிட்டையும் காட்டுறது கிடையாது. சோ அப்படி பகவான் சொல்றார், பிரகலாதன் யாரு மேலையும் என்ன பண்ணது கிடையாது, என்னைக்கும் பொறாமை காட்டினது கிடையாது, யாரையும் தன்னுடைய எதிரியா நினைச்சது கிடையாது, தன்னை கொல்ல வந்த தன்னுடைய தந்தையை கூட எதிரியா நினைச்சது கிடையாது. என்னைக்கும் எல்லாருடைய நன்மைக்காக அவர் என்ன பண்ணார், பிரார்த்தனை பண்ணதுனால அப்படிப்பட்ட பக்தனுக்காக நான் இறங்கி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்றார், உறுதி கொடுக்கிறார். அதற்கப்புறம் பிரகலாதன் பிறக்கிறான். ஹிரண்யகசிபு பத்தி சொல்றாங்க. ஹிரண்யகசிபு எப்படி இருந்தான் அப்படின்னா, அவன் கிட்ட இல்லாத செல்வம் கிடையாது, அவன் கிட்ட இல்லாத அதிகாரம் கிடையாது, எல்லா தேவர்களும் அவனுடைய காலடியில இருந்தாங்க. அவனுடைய செல்வத்திற்கு இவ்வளவு ஈடுன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட செல்வத்தோட, அப்படிப்பட்ட வலிமையோட, அப்படிப்பட்ட புகழோட வாழ்ந்துட்டு இருந்தான் ஹிரண்யகசிபு. அப்படி உலகத்தையே வென்ற ஹிரண்யகசிபுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. உலகத்தையே வெற்றி கொண்டான். சரி, உலகத்தையே வெற்றி கொண்டாலும் அவனுக்கு சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு யோசிச்சு பார்த்தோன்னா கிடையாது. அவனுக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சு. என்ன கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா, அவனுக்கு மன திருப்தி அப்படிங்கிறது இல்லவே இல்லையா. ஏன் மன திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவனுடைய புலன்களுடைய கட்டுப்பாட்டுல கிடையாது. அவனுடைய புலன்கள் அவனுடைய கட்டுப்பாட்டுல கிடையாது. கட்டுப்பாடற்ற புலன்கள் இருக்கிறதுனால அவனால மனசுல சாந்தியோ அவனுக்கு வந்து ஒரு மன நிம்மதியோ கிடைக்கலையா. அப்படிதான் சொல்லப்படுது. உலகமே நம்ம கையில கிடைச்சாலும் நம்ம கிட்ட நம்மளுடைய புலனடக்கம் இல்லை, மன அடக்கம் இல்லை அப்படின்னா நமக்கு சாந்தி கிடைக்க போறது கிடையாது. யார் ஒருத்தனுடைய புலன்கள் அடங்கி இருக்கோ, யார் ஒருத்தனுடைய மனசு வந்து அமைதியா இருக்கோ, தன்னிறைவோட இருக்கோ, அவனுக்கு உலகத்துல எதுவும் தேவையில்லை, அவன் சந்தோஷமா இருக்கான். இதே உலகத்தில் இருக்க எல்லா பொருளும் கிடைச்சும் அவனுக்கு மனசுல நிறைய காமம் இருக்கு, கோபம் இருக்கு, பேராசை இருக்கு, பொறாமை இருக்கு அப்படின்னா அவன் சந்தோஷமா அடைய போறது கிடையாது. அப்ப நம்மளுக்கு உண்மையாலுமே சந்தோஷம் எதை கொடுக்குது அப்படின்னா நல்ல குணங்கள் தான் சந்தோஷத்தை கொடுக்கே தவிர நம்முடைய பொருட்கள் கிடையாது. பொருட்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. நீங்க எத்தனை பொருளை வேணா சேர்த்து சேர்த்து பாருங்களேன், நிறைய பொருட்கள் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம், வீடு நிறைய பொருட்களை சேர்த்து வச்சுக்கலாம், அந்த பொருட்களால் நமக்கு சந்தோஷம் கிடைக்காது. நமக்கு எப்ப மனசு சந்தோஷமா இருக்கோ, நம்முடைய மனசுல எப்ப நல்ல குணங்கள் இருக்கோ, அதுதான் நமக்கு சந்தோஷம் கொடுக்கும். சோ அப்படி அந்த ஹிரண்யகசிபுக்கு எல்லாம் இருந்தும் அவனுக்கு புலனடக்கம், பேராசை, காமம், கோபம், இப்படிப்பட்ட கெட்ட குணங்கள் இருக்கிறனால அவனால சந்தோஷமா இருக்க முடியலையா. அப்படிப்பட்ட சமயத்துல பிரகலாதன் என்ன பண்றான், அவன் வந்து குருகுலத்துல போய் படிச்சிட்டு இருக்கான். சோ குருகுலத்துல படிச்சுட்டு இருக்கும்போது அந்த பிரகலாதன் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய தந்தைக்கு முதல் முறையா அவர் வீட்டுக்கு வரார். படிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரார், லீவுக்கு வீட்டுக்கு வரார். வீட்டுக்கு வரும்போது அவங்க அப்பா கேட்கிறார், நீ படிச்ச விஷயத்திலேயே ரொம்ப சிறந்த விஷயம் எது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருக்க இல்லையா, ஸ்கூலுக்கு போயிட்டு படிச்சுட்டு வந்திருப்ப, அங்க படிச்ச விஷயத்துல எது சிறந்த விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பொதுவா நம்ம பசங்க கிட்ட கேட்போம் இல்லையா, நீ ஸ்கூலுக்கு போனே என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன கத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா. அது போல பிரகலாதனும் கேட்கிறான், இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து என்ன கத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. பிரகலாதருக்கு வந்து ஸ்கூல்ல அங்க ஒன்றும் படிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் அமைச்ச ஸ்கூல் எது அப்படின்னா சண்டா அமர்க்க அப்படின்னு சொல்லிட்டு அசுரர்கள் படிக்கக்கூடிய பள்ளியில அமைச்சு வச்சாங்க. அந்த பள்ளியில என்ன சொல்லிக் கொடுக்க போறாங்க அப்படின்னா பகவானை பத்தி சொல்லிக் கொடுக்க போறது கிடையாது. இந்த உலகத்துல ஒருவன் எப்படி சந்தோஷமா இருக்கிறது, ஒருத்தர் மேல எப்படி பொறாமை கொள்றது, எப்படி போட்டி போடுறது, யார் ஒருத்தர் நம்ம எதிரியா நினைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த பள்ளியில அமைச்சு வச்சாங்க அப்படின்னா அந்த பள்ளியில பிரகலாதனுக்கு படிக்கிறதுக்கு விருப்பம் கிடையாது. பிரகலாதன் தன்னுடைய தாயான கயாது, அந்த கயாதுனுடைய வயிற்றுல இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, நாரதருடைய ஆசிரமத்தில் இருக்காங்க. நாரதருடைய ஆசிரமத்தில் இருக்கும்போது நாரதர் என்ன பண்றாரு, அந்த பெண்ணுக்கு வந்து நல்ல உபதேசங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, பகவானை பத்தி விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த அம்மா கர்ப்பவதியா இருக்காங்க இல்லையா, கர்ப்பவதியா இருக்கிறனால உடல் தோய்வுனா என்ன பண்றாங்க, அவங்க தூங்கிடுறாங்க. அவங்க கேட்டுக்கிட்டே தூங்கிடுறாங்க. தூங்கிட்டே இருக்கும்போது இவர் சொல்லி நாரதர் சொல்லிட்டே இருக்கார். ஆனா ம் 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 அப்படின்னு சத்தமாட்டு வந்துட்டு இருக்கு. பாக்குறாரு, யாரடா ஊம் கொட்டுறதுன்னு சொல்லி பார்த்தா அந்த வயிற்றுக்குள்ள கூடிய சிசு என்ன பண்ணிட்டு இருக்கான், நாரதர் சொல்ல சொல்ல விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்கான். அதனால நாரதர் சொல்லி கொடுத்திருக்காரு, ஏற்கனவே கர்ப்பத்தில் இருக்கும் போதே பிரகலாதனுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்கார். அதனால இப்ப என்ன சொல்லணும், நம்ம என்னைக்கும் கர்ப்பவதிகள் என்ன பண்ணும் அப்படின்னா பகவானோட விஷயங்களை பத்தி கேட்க ஆரம்பிக்கணும். நம்ம கர்ப்பமா இருக்கும்போது எந்த விஷயத்தை கேட்கிறோமோ அந்த விஷயம் தான் குழந்தை என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா கிரகிச்சு வெளில வரும்போது அந்த குணங்களை வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். நம்ம கர்ப்பத்தில் இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்களை பார்க்கறது, தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, கேட்கறது அப்படி இருந்துச்சு அப்படின்னா குழந்தையும் அந்த குணங்களை வளர்த்துக்கும். ஸோ நம்முடைய பக்தி, நம்முடைய நல்ல குணம் அப்படிங்கிறது நம்முடைய கர்ப்பத்தில இருந்து ஆரம்பிக்குது. ஸோ அப்படி பிரகலாதன் என்ன பண்றாரு, கர்ப்பத்திலே நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டார். அவர் இப்ப அந்த விஷயத்தெல்லாம் சொல்றார், தன்னுடைய அப்பாவுக்கு சொல்றாரு, அப்பா இந்த உலகத்துல ரொம்ப சிறந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த உலகத்தை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலக பந்தத்திலே உட்கார்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, இதுதான் ரொம்ப பெரிய கஷ்டம். மதீரண கிருஷ்ண பரத சதோவா மிதோபி மத்தியது கிரகவிரதானாம் அதாந்த கோபிஹி விஷாதாம் தமிஷ்ரம் புனஃ புனశ్చர்வித சர்வணானாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சொல்றாரு, இந்த உலகத்துல மக்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னே தெரிய மாட்டேங்குது. மதீரண கிருஷ்ண பரத சதோவா, அவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் பக்தி மேல பற்று வர மாட்டேங்குது. அவங்க என்ன பண்றாங்க, தேவையில்லாத விஷயத்து மேல பற்று வச்சுக்கிறாங்க, தேவையில்லாத விஷயத்தை நோக்கி ஓடிட்டு இருக்காங்களே தவிர எது அவங்க வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான தேவையோ, எது அவங்களை காப்பாற்றுமோ அந்த விஷயத்து மேல அவங்களுக்கு பற்றே கிடையாது. அத அவங்களுக்கு சுய புத்தியும் கிடையாது, சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. மதீரண கிருஷ்ண பரத சதோவா மிதோபி பத்தி அந்த கிரக விரதானா, அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, இந்த உலகத்தை விட்டு போக மாட்டேன், நான் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரதம் கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
ஏன், என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் உங்களுக்கு பக்தி விஷயம் உள்ள போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதாந்த கோபிகர் விஷதாம் தமிஸ்ரம் புன புனశ్చர்வித சர்வனானா. ஏன்னா அவங்களுக்கு புலன்கள் கட்டுப்பாட்டுல கிடையாது. கட்டுப்பாடு இல்லாத புலன்களால் என்ன பண்றாங்க, அவங்க செஞ்ச விஷயத்தையே செஞ்சுக்கிட்டு, அரைச்சமாவே அரைச்சுக்கிட்டு, மென்ன விஷயத்தையே மென்னுகிட்டு அதுல சந்தோஷம் கிடைக்கும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுல எந்த சந்தோஷம் கிடைக்க போறது கிடையாது. சோ நம்ம என்ன பண்றோம், இந்த உலகத்துல சந்தோஷம் வரும்னு நினைச்சு என்ன பண்றோம், செஞ்ச விஷயத்தையே செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம புலன்களை வச்சுக்கிட்டு ஒரே காரியத்தை மறுபடியும் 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 தினமும் செஞ்சு பார்க்கிறோம். அதுல ஏதாவது சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்ய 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 போக போக என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு அதுல வெறுப்பு தான் வருதே தவிர சந்தோஷம் வர மாதிரி தெரியல. எப்படி நல்லா கரும்பு சக்கையை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு கீழே போட்டுருவாங்க அந்த கரும்பு ஜூஸ்காரங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண, அந்த மாடு வந்து அதை அசை போட முயற்சி பண்ணும். பாக்குறதுக்கு கரும்பு மாதிரிதான் இருக்கும், ஆனா அசை போட்டோம் அப்படின்னா அதுல ஒரு சுவையும் வரப்போறது கிடையாது. அது போல நம்ம என்ன பண்றோம், இந்த உலகத்துல புனர்புனశ్చர்வித சர்வனானா மென்னதையே மென்னுகிட்டு செஞ்ச காரியத்தையே செஞ்சுக்கிட்டு இதுல சந்தோஷம் கிடைக்கும்னு நினைச்சு ஓடிட்டு இருக்கோம். ஆனா இது சந்தோஷம் கிடைக்க போறது கிடையாது. உண்மையான ஆனந்தம் அப்படிங்கிறது ஆன்மீகத்துக்கு போனோம் அப்படின்னா அதுல ஆனந்தம் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும் தவிர அன்னைக்கு குறையவே குறையாது. ஆனா இந்த உலகத்துல ஆனந்தம் அப்படிங்கிறது போக போக கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே போயிட்டு இருக்கும். முதல்ல ஆனந்தம் இருக்கிற மாதிரி தெரியும், அப்புறம் போக போக ஆனந்தம் குறைஞ்சிட்டே இருக்கும் இந்த உலகத்துல. ஆனா ஆன்மீக விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஆனா போக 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 அதனுடைய ஆனந்தம் அதிகமாயிட்டே இருக்கும். அதனால இந்த உலகத்துல ஒருவர் தேட வேண்டியது அந்த ஆன்மீக சொத்தை தவிர வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தோட தந்தைக்கு சொல்றார். அவங்க அப்பாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு, புடிச்சு தள்ளி விட்டார். தள்ளி விட்டு ஒழுங்கா சொல்லி கொடுத்து கூட்டு வாங்கடா பசங்களுக்கு, பசங்களை ஏன் இந்த மாதிரி கெட்ட கெட்ட விஷயம் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டார். பக்தி செய்தா அப்படின்னு சொல்லி சொன்னா அது கெட்ட விஷயமா. சோ யாராவது பக்தி செய்யறத கெட்டதுன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா அவன் எப்படிப்பட்டவன், ஹிரண்யகசிபுவை போல ராட்சசன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும், அசுரன் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஹிரண்யகசிபு அப்படிதான் நடந்துக்கிறான். தன்னுடைய பையன் என்ன பண்றான், பக்தி பண்ணுன்னு சொல்லி சொல்றான், அது அவனுக்கு பிடிக்கல, அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல. மறுபடியும் குருகுலத்துக்கு கூட்டு போறாங்க. சோ குருகுலத்துல அவனுக்கு மறுபடியும் சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா என்ன பண்றாரு பிரகலாதன், என்ன பண்றாரு அப்படின்னா தனக்கிட்ட படிக்கக்கூடிய பசங்க இருக்காங்க இல்லையா, குருகுலத்துல இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு இப்ப உபன்யாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் சொல்றாரு, கௌமார ஆச்சரியத் பிராக்ஞே தர்மான் பாகவதானிக துர்லபம் மானுஷம் ஜென்மம் ததபி அத்ருவம் அர்த்ததம். ஹே பசங்களா, ஒருத்தர் என்ன பண்ணும், ஒரு புத்திசாலி என்ன பண்றான் அப்படின்னா அவனுடைய இளம் பருவத்திலிருந்து என்ன பண்ணும், பக்தி செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா பிரகலாதன் என்ன பண்றான், எப்பயும் உட்காந்து பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டே இருக்கான், பகவானுக்கு பூஜை பண்றான், பகவானுடைய விஷயங்களை கேட்கிறான், பகவானை பத்தி படிக்கிறான், இதே காரியங்களை பண்ணிட்டு இருக்கான். சோ அப்படி செஞ்சுட்டு இருக்கோம். அந்த பசங்க எல்லாம் கேட்கிறாங்க, என்னடா பிரகலாதா எப்ப பார்த்தாலும் ஏதோ பக்தி பக்தின்னு செஞ்சுட்டு இருக்க, இந்த பக்தி எல்லாம் நம்ம வயசான பின்னாடி பண்ணிக்கலாம், பெரிய பசங்க ஆன பின்னாடி பண்ணிக்கலாம், இப்பயும் ஏன் உட்காந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி.
இந்த மனித வாழ்க்கை அப்படிங்கிறது நாம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கேக்குதா? ஓகே, கட் ஆயிடுச்சு. கேக்குதா நான் பேசுற விஷயம்? ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே, கேக்குதா? ஓகே. அவர் சொல்றாரு, இந்த மனித வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படியும் நிலையற்றது, தற்காலிகமானது. இந்த மனித வாழ்க்கையை பெற்ற பின்னாடி ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை வீணடிச்சிடக்கூடாது, அந்த மனித வாழ்க்கையை சரியா உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவர் சொல்றாரு, சுகம் இந்திரியகம் தைத்யா தேக யோகேன யோகினாம் சர்வத்திர லப்யதே தைத்யா யதா துக்கம் அயத்னதா அப்படின்னு சொல்றார். இந்த உலகத்துல நம்ம என்ன பண்ண முயற்சி பண்றோம் அப்படின்னா, சுகத்தை அதிகப்படுத்துவதற்கும் துக்கத்தை கம்மி பண்றதுக்கு என்ன பண்றோம், நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அவர் சொல்றாரு, பிரகலாதர் சொல்றாரு, இந்த உலகத்துல எப்படி துக்கம் அப்படிங்கறத நம்ம தேடாம தானா வந்து சேருதோ இல்லையா? யாருமே துக்கத்தை தேடி போறது கிடையாது. எனக்கு கஷ்டம் வரணும் அப்படின்னு யாரும் தேடி போறது கிடையாது. எனக்கு உடம்பு சரியில்லாம போகணும், எனக்கு துன்பம் வரணும் அப்படின்னு யாரும் தேடி போறது கிடையாது. துன்பம் நாம் விரும்பாம என்ன பண்ணுது, நம்மை தேடி தானா வருது. எப்படி வருது அப்படின்னா, நம்முடைய கர்ம வினைக்கு ஏற்றால் போல தானா வருது. யாரும் துன்பத்தை தேடுறது கிடையாது. அதே போல சொல்றாரு, நம்முடைய இன்பம், நமக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷம் அப்படிங்கிறதும் நம்முடைய கர்மத்தின் பிரகாரம் தானாக வந்து சேரும். அதனால ஒரு இந்த உலகத்தினுடைய இன்பத்துக்காகவோ துன்பத்துக்காகவோ ஓடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்முடைய கர்மத்தின் பிரகாரம் தானா வந்து சேரும். சோ இந்த மனித வாழ்க்கையை ஒருவன் வீணடிக்க கூடாது சொல்லி சொல்றான். ஏன்னா ஒருவன் மனித வாழ்க்கையில வாழ்றான் அப்படின்னா, ஒரு மனுஷன் 100 வருஷம் வாழ்றான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 வருஷத்துல 50 வருஷம் என்ன பண்றான், தூங்கியே கழிச்சிடுறான். அவனுடைய முதல் 50 வருஷம் பாதி வருஷம் என்ன பண்ணுது, தூக்கத்திலே போயிடுது. மிச்சம் இருக்கிறது பாதி வருஷம் தான், 50 வருஷம் தான் இருக்கு. அந்த 50 வருஷத்துலயும் முதல் 20 வருஷம் என்ன பண்றான், குழந்தைத்தனமாக என்ன பண்றான், விளையாண்டு இல்ல இளமை பருவத்துல பெண்களுக்கு பின்னாடி சுத்தி என்ன பண்றான் அப்படின்னா, வாழ்க்கையில கொஞ்சம் கூட பற்றுதலே இல்லாம முதல் 20 வருஷம் போயிடுது. அப்ப 50ல மறுபடியும் 20 போயிடுச்சு, இன்னும் மிச்சம் இருக்கிறது 30 வருஷம். அந்த 30 வருஷத்துல ஒருவன் உண்மையாலுமே 100 வருஷம் வாழ்ந்தான் அப்படின்னா 80ல இருந்து 100 வயசு வரைக்கும் அவனால எந்திரிக்கவே முடியாது, பெட்ல இருந்து எந்திரிக்க முடியாது. சோ அதுல மறுபடியும் 20 வருஷம் போயிடுச்சு. அப்ப நம்ம கையில மிச்சம் இருக்கிறது வெறும் 10 வருஷம் தான். இந்த 10 வருஷத்துக்குள்ளார நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுக்குள்ளார வேலைக்கு போறது, கல்யாணம் பண்றது, குழந்தைகளை பெற்றெடுக்கிறது, அவங்களுக்கு பாக்குறது, அவங்களுடைய வேலைக்கு போறது, இப்படி கூப்பிட்டான். கூப்பிட்டு தன்னுடைய பையனை கொல்வதற்காக. சவுண்ட் வருது இல்லையா? நோ சவுண்ட் வர்றீங்க. ஹரே கிருஷ்ணா, பேசுறது கேக்குது இல்ல? ஓகே. சோ அப்படி தன்னுடைய மகனை கொல்வதற்காக எத்தனையோ விஷயத்துல என்ன பண்றான் அப்படின்னா முயற்சி பண்றான், தன்னுடைய மகனை கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிரகலாதனை கொல்வதற்கு சாத்தியமே இல்லாம போயிடுச்சு. என்ன பண்றான், தூக்கி மலையிலிருந்து கீழே போடுறான். கீழே போடும்போது கீழே வந்து பூமாதேவி பிடிச்சிக்கிறாங்க. ஏன் பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா பிரகலாதன் கீழே விழுந்து அவனுக்கு ரத்தம் வந்துடும் அப்படின்றதுனால கிடையாது. பூமாதேவி சொல்றாங்களா, உன்னை போல பக்தன் கீழே விழுந்துட்டான் அப்படின்னா அந்த பக்தனுடைய ரத்தம் வந்து இந்த பூமியில விழுந்துச்சு அப்படின்னா பூமி பிளந்துடும்பா. ஏன்னா இந்த பூமி அப்படிங்கிறது பக்தர்களுடைய புண்ணியத்தினாலதான் இருந்துட்டு இருக்கு. அதனால என்ன காப்பாத்துறதுக்காக உன்னை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமாதேவி வந்து பிடிச்சிக்கிறாங்க. சோ எப்படி பிரகலாதனை கொல்வதற்கு யானையை விட்டு மிதிக்க வைக்கிறாங்க, தீயில போடுறாங்க, பாம்பை விட்டு கடிக்க வைக்கிறாங்க, அவனுக்கு விஷம் கொடுக்குறாங்க, எல்லாம் செஞ்சு பார்த்தும் பிரகலாதனை கொல்வதற்கு முடியல. பிரகலாதன் மட்டும் எப்பயுமே பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு அமைதியா இருந்துட்டு இருக்கான். அவன் எதிர்த்து பேசவே இல்லை, அவங்க அப்பா எதிர்த்து பேசவே இல்லை. சோ அப்படிப்பட்ட சமயத்துல தான் பிரகலாதனை பார்த்து ஹிரண்யகசிபு கேட்கிறாரு, உனக்கு என்னடா பலம், உனக்கு யாரா அப்படி பலம் கொடுத்தது? நான் இவ்வளவு தபஸ்யம் பண்ணேன், எத்தனை வருடம் நான் தபஸ்யம் செஞ்சு இந்த பலத்தை பெற்றேன், ஆனா உனக்கு ஒரு தபஸ்யமே இல்லையே, நீ ஒரு தவம் பண்ணவே இல்லை, ஒரு யஜ்யம் பண்ணவே இல்லை, ஒரு தியானம் பண்ணவே இல்லை, உனக்கு எப்படா இவ்வளவு வலிமை வந்துச்சு, இவ்வளவு சக்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவ பிரகலாதன் சொல்றாரு, எனக்கு மட்டும் இல்லப்பா, உனக்கும் உனக்கு வரம் கொடுத்தாரே பிரம்மதேவன், அவனுக்கும் எல்லாருக்கும் சக்தி எங்க இருந்து வருது அப்படின்னா அந்த பகவான் கிட்ட இருந்து தான் வருது, பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஹிரண்யகசிபு கிட்ட பதில் சொல்றான். சொன்னோடனே ஹிரண்யகசிபுக்கு இன்னும் பயங்கரமா கோவம் வர ஆரம்பிக்குது. எங்கடா இருக்கார் உன்னுடைய பகவான், இப்ப அந்த பகவானை பார்க்கணும், இல்லைன்னா உன்னை சாகடிக்க போறேன், அந்த பகவான் இங்க இருக்காரான்னு சொல்லி கேட்கிறார். அவன் பிரகலாதன் சொல்றான், பகவான் எல்லா இடத்துலயும் இருக்காருப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா ஒரு பக்தனுடைய குணம் இப்படிப்பட்டதா குணமா இருக்கும். வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றார். பக்தர் என்ன பண்றான், எல்லா இடத்துலயும் பகவானை பார்க்கறான். அப்படி பார்க்கும்போது பிரகலாதன் கண்டிப்பா சொல்றான், இங்கேயும் பகவான் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்பதான் என்ன பண்றாரு பகவான் வந்து என்ன பண்றான், அந்த தூணை பிளந்து கொண்டு அங்க இருந்து வெளில வர்றான். சோ அப்படி வெளில வரும்போது ஹிரண்யகசிபுவை சம்ஹாரம் பண்றார்.
சம்ஹாரம் பண்ண பின்னாடி பகவானுக்கு கோபம் இன்னும் அடங்கவே இல்லை. ஸோ இந்த ஹிரண்யகசிப சம்ஹாரம் பண்றது, இந்த மற்ற லீலைகளை நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை கேட்போம். வர ஞாயிறு வந்து நம்ம கோயில்ல பெரிய நிகழ்ச்சி இருக்கு. நரசிம்ம சதுர்தசி வந்து நம்ம சாயந்தரம் ரொம்ப வெகு வெகு விமர்சையா கொண்டாடுவோம். ஸோ யாரெல்லாம் மதுரையில இருக்கீங்களோ முடிஞ்சா அந்த நிகழ்ச்சிக்கு வர பாருங்க. இதை மற்றவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை முடிஞ்சா சொல்ல முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சா நம்ம வந்து ஆன்லைன்லயும் அன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து மேபி டெலிகாஸ்ட் பண்ண முயற்சி பண்றோம். அன்னைக்கு நீங்க ஆன்லைன்ல பார்க்க முடிஞ்சா பார்க்கலாம். மேபி நீங்க ஷோரூம்ல இல்லை அப்படின்னு. ஸோ அப்ப அந்த பிரகலாதன் வந்து சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம், எல்லாரையும் அழிச்சு முடிச்சாரு. எல்லாத்தையும் அழிச்ச பின்னாடி இன்னும் அந்த நரசிம்மருக்கு கோபம் தனியவே இல்லை, இன்னும் கோபத்தோட உட்காந்துட்டு இருக்க. உட்காந்துட்டு இருக்கும் போது அப்ப லக்ஷ்மி தேவி அனுப்புறாங்க, நீங்க போய் சமாதானப்படுத்துங்க சொல்லி அனுப்புறாங்க. லக்ஷ்மி தேவி பயந்துக்கிறாங்க, இப்படிப்பட்ட ரூபத்தை நான் பார்த்ததே கிடையாது, எனக்கே பயமா இருக்கு இவர் பக்கத்துல போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பிரகலாதன் அனுப்புறாங்க, நீ போய் பகவானை போய் என்ன பண்ணு, சாந்தப்படுத்து அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. ஸோ பிரகலாதன் வந்து ரொம்ப அற்புதமா பாடுறார், நரசிம்மரை புகழ்ந்து நிறைய விஷயங்களை ஸ்தோத்திரம் பண்றார், நிறைய உபதேசங்களை கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமான பாடல்கள்லாம் இருக்கு பிரகலாதன் வந்து கொடுத்த அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் ஒரு ரெண்டு விஷயம் வந்து பார்க்கலாம். அவர் சொல்றாரு, இந்த உலகத்துல பக்தி ஏன் செய்யறோம், பக்தி செய்யறதுனால உனக்கு என்ன பிரயோஜனம்? நீ வந்து என்ன பண்ற, பக்தர்களுக்காக இவ்வளவு உதவி பண்ற. பக்தர்கள் என்ன பண்றாங்க, ஏதோ பக்தி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க. பகவானுடைய நாமத்தை சொல்றது, பகவானுடைய விஷயங்களை பத்தி கேட்கறது, அவரை வந்து பாக்குறது, அவருக்கு சேவை பண்றது அப்படின்ற காரியங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இது செய்யறதுனால உனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா பகவானே? நான் பக்தி செய்யறதுனால பகவானுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு யோசிச்சு பார்த்தோன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனா நீ ஏன் பண்ற அப்படின்னா, நீ எங்களுடைய நன்மைக்காக எல்லாத்தையும் ஏத்துக்கிற. எப்படி ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம அலங்காரம் பண்ணிக்கிட்டாலும் அந்த அலங்காரம் நமக்கு தான் உபயோகமா இருக்குமோ, அது போல நம்ம பகவானுக்கு எதெல்லாம் செய்யறோமோ அதெல்லாம் நமக்கு திருப்பி தான் வரப்போதே தவிர பகவானுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஸோ நாம் செய்யக்கூடிய பக்தி எல்லாம் நமக்கு தான் திருப்பி வரப்போகுது, பலனாக பன்மடங்கு பலனாக திருப்பி வரப்போதே தவிர அதனால பகவானுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால நாங்க செய்யக்கூடிய பக்தி உண்மையில எங்களுக்கு தான் நல்லது, அதனால உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது அப்படின்னு விஷயத்த சொல்றார். இப்படி நிறைய பிரார்த்தனைகள்லாம் சொல்லி பிரகலாதன் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றார் அப்படின்னா, இதுதான் பக்தனுடைய மிக முக்கியமான குணம். இவ்வளவு விஷயம் நடந்த பின்னாடி பகவான் கேட்கிறார், நரசிம்மர் கேட்கிறார், பிரகலாதா உனக்கு ஏதாவது வரம் வேணுமான்னு சொல்லி கேட்கிறார். வரம் வேணுமான்னு கேட்ட உடனே பிரகலாதன் சொல்றாரு, சுவாமி நான் வந்து வியாபாரி கிடையாது. ஏன்னா வியாபாரி என்ன பண்ணுவான் அப்படின்னா பணம் கொடுத்தா பொருள் கொடுப்பான் இல்லையா? அப்படி நான் பக்தி செஞ்சு உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயத்தை வாங்குவதற்காக நான் பக்தி செய்தேன். அப்படி பக்தி செஞ்சேன் அப்படின்னா அது உண்மையான பக்தியும் கிடையாது. நான் இதை பண்றேன், பகவான் எனக்கு இது கொடுப்பார் அப்படின்னா அது வியாபாரமாய் போயிருமே தவிர அதுக்கு பக்தி கிடையாது. பக்தி அப்படிங்கிறது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யணும், எந்தவித தடங்களும் இல்லாம செய்யணும். உதாரணம் சொன்னோம் அப்படின்னா, நம்ம அம்மா ஒரு சின்ன குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த உடனே அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு எல்லா விதமான சேவையும் பண்றாங்க. அந்த குழந்தைய நல்லா பாத்துக்கிறாங்க. அந்த குழந்தை மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த குழந்தை வளர்ந்து நமக்கு ஏதாவது நல்ல விஷயம் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு நினைச்சா கிடையாது. இல்ல அந்த அம்மா வந்து சேவை பண்ணும் போது அந்த குழந்தை மேல அன்பு காட்டும் போது நான் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் தான் பாத்துப்பேன், அதுக்கப்புறம் என் குழந்தைய பாத்துக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. கிடையாது. 24 மணி நேரம் என்ன பண்றாங்க, அந்த குழந்தை மேல அன்போடு இருக்காங்க. அந்த குழந்தை மேல எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த காரணமும் இல்லாம அன்போடு இருக்காங்க. இதுதான் உண்மையான அன்புன்னு சொல்லி சொல்றோம். இந்த அன்பு தான் பக்தின்னு சொல்லி சொல்றோம். அப்படி பகவானுக்கு நாம் பக்தி செய்யறோம், பகவான் மேல அன்பு காட்டுறோம் அப்படின்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம எந்தவித தடங்களும் இல்லாம எப்பயுமே பகவான் மேல ஒருத்தர் பக்தனா இருக்கும். அப்படி இருந்துட்டா அப்படின்னா பகவான் நமக்கு தேவையான எல்லாம் கொடுக்க போறார். நான் ஒவ்வொரு முறையும் கேட்டு வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அப்ப பிரகலாதன் சொல்றாரு, நான் வியாபாரி இல்லை சுவாமி, உங்ககிட்ட ஏதோ பக்தி பண்ணிட்டு உங்ககிட்ட வரத்தை கேட்டு வாங்குறதுக்கு எனக்கு ஒரு வரம் வேண்டாம். உண்மையால எனக்கு ஒரு வரம் நீங்க தரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒரு வரம் தாங்க. என்ன வரம் அப்படின்னா, என்னுடைய அப்பா ஹிரண்யகசிபு அவன் என்ன பண்ணா, உங்க மேல நிறைய துவேஷத்தினால, உங்க மேல இருக்கக்கூடிய நிறைய வெறுப்புனால என்ன பண்ணிட்டான் அப்படின்னா உங்களுக்கு நிறைய அபராதம் பண்ணிட்டான். சோ அப்படிப்பட்ட ஹிரண்யகசிபுவை எப்படியாவது மோட்சத்தை கூட்டிட்டு போயிருங்க, எங்க அப்பாவுக்கு நல்ல கதியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டார். தனக்கு தீமை செய்ய வந்த, தன்னை கொல்ல வந்த தன்னுடைய தந்தைக்கு என்ன எதிரியா பார்க்காம அவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நல்லது பண்ண ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய குணம் வளர ஆரம்பிக்குது. கேட்கல பிரபு நேரம் போட்டிருக்காங்க, தெரியல. சோ அப்ப அந்த பிரகலாதன் வந்து அந்த உயர்ந்த குணத்தை காட்டுறார். ஒரு பக்தனுக்கான உயர்ந்த குணத்தை காட்டுறார். யாரையும் எதிரியா பார்க்காம எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படின்ற குணத்தை காட்டுறார். இதை பார்த்தோன்னே நரசிம்மர் ரொம்ப சந்தோஷப்படுறார். அவர் சொல்றாரு, இந்த குணம் தான் என்னை ஈர்த்ததா, என்னை இந்த உலகத்தை ஈர்த்தது. இந்த குணத்துக்காக என்ன பண்ண நான் இந்த உலகத்துல அவதாரம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லி முடிச்சு சொல்றார், பிரகலாதா, உங்க அப்பா மட்டும் கிடையாது, உன்னுடைய குடும்பத்துல உன்னுடைய வம்சத்துல இருக்கக்கூடிய 21 தலைமுறை எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கும்னு சொல்லி சொல்றார். இதுதான் மிக உயர்ந்த வரம். யாராவது ஒருத்தர் பக்தனா மாறிட்டார் அப்படின்னா அந்த பக்தனால அவங்க தலைமுறையில இருக்கக்கூடிய 21 தலைமுறை எல்லாரும் மோட்சம் போறாங்களாம். சோ அப்ப நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை என்ன, நம்ம குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை என்ன அப்படின்னா, நாம் நல்ல பக்தனா மாறிட்டோம் அப்படின்னா நம்ம தலைமுறையே, நம்ம வம்சமே என்ன ஆயிடுது, எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்குது. ஒருத்தரால எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்குது. அப்ப இதை விட பெரிய லாபம் என்ன இருக்க முடியும்? அதனால நாம் செய்ய வேண்டியது இந்த வாழ்க்கையில பக்தி வளர்த்துக்க முயற்சி பண்ணும். நல்ல பக்தனா ஆகிட்டோம் அப்படின்னா அது நமக்கும் நன்மை கொடுக்கும், நம்முடைய வம்சத்துக்கும் நன்மை கொடுக்கும், இந்த உலகத்துக்கும் நன்மை கொடுக்கும். இந்த விஷயத்தை காட்டுவதற்காக தான் இந்த பிரகலாத சரித்திரம் அப்படின்ற விஷயத்தை நமக்கு செஞ்சு காட்டுறார். அந்த பிரகலாதன் நம்ம